parasakthi விமர்சனம். இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த வாரம் பொங்கலுக்கு பெருவிருந்தாக வருமா வராதா என்று சொல்லிக்கிட்டு இருந்திருக்க parasakthi, சிவகார்த்திகேயன் நடித்த parasakthi படம் எப்படி இருக்கின்றது என்று பார்க்கலாம். மணிரத்னத்தோட அசிஸ்டண்ட் நான் சாதித்து காட்டிவிட்டேன், சாதித்து விட்ட மாறா, சாதித்து விட்ட மாறா அப்படிங்கிற வந்து ஒரு வசனத்தின் மூலமாக ஃபேமஸான சுதா ரங்கநாத் இயக்கிய இந்த படம் தேட்டரில் எந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துச்சு. மொழிப்போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நடந்த சம்பவங்களை வச்சு, மதுரை, சிதம்பரம், பொள்ளாச்சியில் நடக்கிற சம்பவங்களை வச்சு எடுத்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு படம் என்று தான் சொல்ல வேண்டும். அற்புதமாக, மிக மிக அற்புதமாக வந்திருக்க வேண்டும். தேட்டர் முழுவதும் சிவகார்த்திகேயனுக்காக பெருங்கூட்டம், ஜனநாயகன் படம் வராதனால பெரும் ஆர்ப்பரிப்புணர்வோடு வந்து உட்கார்ந்திருக்கின்றார்கள். முதல் ஆப்பில் காதல், பாசம், தம்பியோட பாசம், அதுக்கப்புறம் அந்த மொழிப்போர் சம்பந்தமாக எடுக்கப்பட்ட விஷயங்கள். பீரியட் படம் அப்படின்னு பார்க்கும்போது எப்படி ஒரு ஒரு பெரிய ஒரு சூழ்நிலைகள் வராது. இப்பொழுது பல பேரோட மனநிலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் ஆஃப் வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாக அவ்வளோ அற்புதமாக கொடுத்து இன்டர்வல் சீனில் வந்து ஒரு ஒரு மேஜிக்கல் இன்டர்வலை கொடுத்துட்டு கிளைமேக்ஸ் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைவலி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் உருவாக்கி வைத்து விட்டார் அப்படிங்கிறத ஒரு பெரிய விஷயம். அளவுக்கு அதிகமான சண்டை, அளவுக்கு அதிகமான வன்முறைகள், அளவுக்கு அதிகமான ஒரு சூழ்ச்சி தந்திரம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகளே போயிடுச்சு. இன்னொரு பெரிய விஷயம்னா, ஒரு அமுல் பேபி மாதிரி பார்த்த ஜெயம் ரவியை வில்லனாக, அவர் நல்லா தான் நடித்திருக்காரு, ஆனால் மக்கள் வந்து அவரை வில்லனாக ஏற்றுக்கொண்டார் என்றால் கிளைமேக்ஸ் வரலும் அவரை வில்லனாகவே ஏற்றுக்கொள்ளவில்லை. அது வந்து அது எந்த ரகத்தில் சேர்க்கப்பட்ட வில்ல, அவர் சைக்கோ வில்லனா இல்லை வந்து ஒரு நல்லவரா, அவர் நல்லவர் பழிவாங்கப்பட்டு விட்டதுனால அதை திருப்பி பண்ணுறாரா அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து பொய்யும் உண்மையும் கலந்து எடுக்கிற இடத்துல பல இடங்களில் தடுமாறி இருக்கின்றார். ஒட்டுமகா ஒட்டுமொத்தமாக படத்தை பார்க்கும்போது நீங்கள் இந்திக்கு செய்த துரோகத்தினால், நீங்கள் தமிழர்களுக்கு செய்த துரோகத்தினால் கடைசி வரலும் ஜென்மத்துக்கு ஆட்சி வரணும்னா காங்க காங்கிரஸுக்கு ஒரு இந்த ஒரு சூழ்நிலையில் காங்கிரஸுக்கு ஒரு பெரிய சவால் வேறு விட்டு இருக்கின்றார்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய மேஜர் சினிமாட்டிக் தான். அதை டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்து இந்திரா காந்திக்கு எதிராக வந்து ஒரு பெரிய புரட்சியை பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சினிமாட்டிக் தனம், சில புத்திசாலித்தனமான விஷயங்கள். புறநானூற்று படை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தந்தி அடிக்கும்போது பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டு ரூபா ரெண்டு காசு அமைச்சிருக்குது, ரெண்டாவது மாதம் பன்னெண்டாம் தேதி அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் நுணுக்கமாக ஆராய்ந்து நுணுக்கமாக செஞ்சிருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து இந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு காமெடி, ஒரு சுவாரஸ்யம், சிவகார்த்திகேயனுக்கான உடல் மொழிகள், அதுவும் சொல்லப்போனால் அதர்வா முரளி வந்து ஒரு மிரட்டி இருக்காருன்னு தான் சொல்லணும். அது மாதிரி நிறைய சம்பவங்கள் சுவாரஸ்யமாக இருந்தாலும் அந்த தெலுங்கு கடைசி நேரத்தில் வந்து இந்த ரேடியோ மூலியமாக மக்களுக்கு பதிவு செய்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து முயல் பிடிக்க போய் ஏதோ ஒரு ஆமையாக போய் முடிஞ்ச கதைங்கிற மாதிரி தான் ஆயிருக்கு. அவர் சொல்ல வந்த விஷயம் உண்மை கலந்த போராட்டங்கள், ஹிந்தி எதிர்ப்பாகத்தனமான விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இப்போதைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபதில் நடந்த மாணவர் போராட்டங்களை பெருசாக சொன்னாலும் இப்பொழுது வந்து இந்த ஹிந்தி தெரியாமல் நிறைய பேர் தவிச்சிக்கிட்டு இருக்க சமயத்தில் எல்லா மொழிகளும் எல்லா விதத்துலையும் கலந்து போய் அந்த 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 பிரச்சாரமே பூச்சப்பு இல்லாமல் போயின்ற சமய காலகட்டத்தில் இப்படி ஒரு படம் வந்திருக்கின்றது. அது வந்து ஒரு பீரியட் படம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அதில் எவ்வளோ இன்னும் ஃபஸ்ட் ஹாஃபில் மெனக்கட்ட விஷயங்கள், இந்த தந்தி அடிக்கிற விஷயங்கள், புறநானூற்று படை இப்படி இப்படிலாம் யோசித்த விஷயங்களை கிளைமேக்ஸில் அந்த சண்டையை குலைச்சி அது வந்து உண்மை சம்பவம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அது வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் என்ஜாய் பண்ண ரசிகர்கள் செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்திங்கன்னா எப்படா படம் முடியும் எந்திரிச்சு போகணும்னு எல்லாரும் முனைகிட்டு பாதி நேரத்தில் பாதி பேர் எந்திரிச்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்துச்சு. பராசக்தியை பொறுத்தவரையும் தீ சக்தி உலகம் முழுவதும் பரவனதான்னு பார்த்தாக்கா சென்சார் போர்டில் கட்டி நிறைய இடத்துல கட் ஆகிடுச்சு. அண்ணாதுரையை பல இடங்களில் பல மாதிரி காமிச்சிருந்தாலும் சேத்தனுடைய சீனுக்கு வந்து அண்ணாதுரை அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான விஷயங்களாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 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 ரயில் போராட்டத்தில் புறநானூற்று படை வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர்களை பாதிக்க அளவுக்கு கொண்டுட்டு அதுக்கப்புறம் மர்மமாக அண்ணனே அதை மாதிரி இருந்தது. அதே விஷயத்தை இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை சிதம்பரம் கல்லூரியில் atharvaa கையில் எடுத்து துரு துரு சுறுசுறு அப்படின்னு அவர் எடுத்த அந்த சுறுசுறுப்பான போராட்டங்கள் மற்றபடி விஷயங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்கின்றது. இருந்தாலும் முதல் ஆஃபில் எடுத்த மெனக்கெடுகள், எடுத்த சுவாரஸ்யங்கள் முதல் ஆஃபில் மணிரத்னம் மாதிரியும், அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் வந்து வயசான காலத்தில் பொன்னியின் செல்வன் எடுத்த மணிரத்னம் எப்படி எடுத்திருப்பாரோ அது மாதிரி பொன்னியின் செல்வன் எடுத்த மாதிரி செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்டு அடிக்கிற வளவளப்பான ஒரு சீனாக தான் எடுத்து முடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். எது எப்படியோ சிவகார்த்திகேயனுக்கு எங்கேயோ மச்சம். படம் வந்து பார்த்திங்கன்னா ஜனநாயகன் வராதனால மிக அற்புதமாக பிரம்மாண்டமாக ஓடத்தான் போகின்றது. விமர்சனங்களை தாண்டி மொழிப்போர் தமிழ் அப்படிங்கிறத கையில் எடுத்ததுனால எல்லோருக்கும் முறுக்கு இருக்கின்றது. இருந்தாலும் நிறைய ஐடி பீப்புள்ஸ், நிறைய ஹைஜீனிக்காக படித்த பீப்புள்ஸ் வந்ததுனால அந்த முறுக்கேற இருக்கிற சீன்கள், அந்த உணர்ச்சி வசப்பட்ட சீன்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு காலம் கடந்த அளவுக்கு மீறிய வன்முறையாக போய் முடிந்தது தான் parasakthi அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. parasakthi ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சுவாரஸ்யமாகவும் செகண்ட் ஹாஃப் வந்து போராகவும் முடிஞ்சது தான் கதை அப்படிங்கிற மாதிரி அமைஞ்சு போச்சு நண்பர்களே. செகண்ட் ஹாஃபில் கவனம் செலுத்திருந்தால் உண்மையிலே இந்த தமிழ் தீ உலகம் முழுவதும் பரவி இருக்கும். எப்படி இருந்தாலும் தமிழை உயர்த்தி பிடித்து, தமிழ் சிந்தனையை உயர்த்தி பிடித்து தமிழை வாழ வைக்கக்கூடிய அளவுக்கு மாணவர் போராட்டம் எந்த அளவுக்கு இந்த ஹிந்தி திணிப்பை வந்து போரா இன்னும் ஹிந்தி திணிப்பு ஹிந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லும்போது ஹிந்தியால் பாதிக்க ஒரு மணியாடர் விஷயத்தை மட்டுமே வச்சு அதை ஃபோக்கஸ் பண்ணிடுறேன். ஏன்னா இந்தியாவில் நிறைய விஷயங்கள் பாதிக்கப்பட்டோம், இந்தியாவில் நிறைய விஷயங்கள் அவஸ்தப்பட்டோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இன்னும் அற்புதமாக காமித்திருக்கின்றலாம். இன்னும் கொஞ்சம் கிரவுண்ட் ஒர்க்கு, இன்னும் கொஞ்சம் ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த parasakthi ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உண்மையான முதல் parasakthi கலைஞர் வசனத்தில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இந்த parasakthi தூக்கி நிப்பாட்டிருக்கும் என்பதை இன்றைய செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்க மட்டும் வாழிய நலம், வாழிய வல்லாண்டு.